அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 16ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் பக்கம் கேத்தனூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம கேத்தனூர்லேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. ஊரை தொட்டமாரையும் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 16 ஏக்கருமே எம்டி லேண்டு, நல்ல ப்ளைனாக இருக்கும். எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா குழியோ மேடோ இல்லாமல் நல்லா ப்ளைனாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஒரே ப்ளைனாக வந்து இருக்கும். நம்மளுக்கு தட வசதின்னு பார்க்குறப்போ தார் ரோட்லேருந்து செகண்ட் லேண்டாக வந்துடும். தடம்னு பார்த்தீங்கன்னா பொது தடம். ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தடம் வந்து வந்துடும். பூமிக்கு மேற்கு புறம் வந்துடும், பூமிக்கு தெற்கு புறம் வந்துடும். இது காமிக்கிறது வந்து தெற்கு புறங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தடம் வந்து நம்ம லேண்டை ஃபுல்லாகவே வந்து கண்டினியூட்டியாக வந்து இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா மேற்கு புறமாக வந்து நமக்கு தடம் இருக்குது. ஸோ தட வசதி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக வந்து இருக்குங்க. இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 47 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு ஏக்கர் 50 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீன் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேங்க. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். நம்ம எவ்வளோ கம்மி பண்ணி பேசணுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஏன்னா உடனடிக்கையும் போகிறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க வந்து சான்ஸ் இருக்குது. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து போகுங்க. அந்த மாதிரி அருமையான பூமி தான் நம்ம சேனலுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அந்த லேண்டை வந்து நீங்கள் எந்த காரணம் கூட மிஸ் பண்ண வேண்டாம். நல்ல அருமையான ப்ளைன் பூமி. உங்களுக்கு வீடியோ வந்து ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எண்டு டு எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ளைனாக இருக்கும்.